வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நான் பார்க்குற சேரீ கலெக்ஷன்ஸ் நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோங்க. ரேட்டை கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறவங்களுக்கு நிச்சய பரிசு காத்துட்ருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பீகாக் ப்ளூ கலர் சாரீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலருங்க. டிசைனும் அப்படி தான், ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. காட்டன் சாரியில் இப்போ இந்த மாதிரி டிசைன்ஸ் தாங்க ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஷோரூமில் வச்சு அதையுமே எடுத்துக்கிறாங்க. Very very classic and elegant look வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இது 100% பியூர் காட்டன் சாரீங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டிலிருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. Very very classic and elegant look வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம். கலர்லேயும் நிறைய டிஃப்ரெண்ட் ஷேட் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதெல்லாமே மீனா புட்டாங்க, மீனா ஒர்க் சாரீங்க. இந்த சேரீயில் எல்லாமே த்ரெட் ஒர்க் தாங்க, ஜருகி யூஸ் பண்ணலைங்க. ரிச்சான முந்திங்க, இதாங்க முந்தி. சேரீ ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துருங்க. ஈவனான கேப்பில் நெருக்கமாக புட்டா கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாக மீனா ஒர்க் புட்டாங்க. அதுலேயும் இடையில இடையில உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வீவிங் கொடுத்துருக்கோங்க. வெர்டிக்கல் லைனில் த்ரெட் ஒர்க் வீவிங் கொடுத்துருக்கோங்க. எல்லா சேரீலையுமே ப்ளவுஸும் வந்துருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டோன் கலருங்க. ப்ளூ கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. அதுக்கு த்ரெட் ஒர்க் பார்த்திங்கன்னா ராணி பிங்க் கலர்லேயும் டசர் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்குற சேரீ கலர் ராணி பிங்க் கலர் சாரீங்க. இந்த ராணி பிங்க் கலர் சாரீக்கு க்ரீன் கலர்லேயும் மஸ்டர்ட் கலர்லேயும் த்ரெட் ஒர்க்குங்க. இதாங்க முந்தி. ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. கலர்ஸும் அப்படி தாங்க, எல்லாமே கண்ணை பறிக்கிற மாதிரியான கலர்ஸுங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற கன்ஃபியூஷன் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வரும். இந்த சம்மருக்காகவே புது புது டிசைன்ஸில் நிறைய காட்டன் சாரீஸ் டிசைன்ஸ் மேக் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட எண்ட்லேயும் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் மஸ்டர்ட் கலர் சாரீங்க. ரொம்ப சூப்பரான கலருங்க. இந்த மஸ்டர்ட் கலர் யார் கொடுத்தனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரிங்க, டார்க் கலராக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிற saree colour dark Ananda blue colour சாரீங்க. இதுவும் ரொம்ப அழகான கலருங்க. புட்டா எவ்வளோ அழகாக பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். இதாங்க முந்தி. எல்லாமே த்ரெட் ஒர்க்குங்கிறதுனால இந்த சம்மருக்கெல்லாம் உறுத்தாது, குத்தாது, எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராது. நம்ம உடம்போட சூட்டை தணிக்கிற தன்மை இந்த காட்டனுக்கு மட்டும்தாங்க இருக்குது. இதெல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி காட்டனுங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது டிசைன்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கிற காட்டன் பார்த்தீங்கன்னா 2/100 மெர்சரைஸ்டு காட்டன் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு ஒரு ஷைனிங் லுக்கும் வருங்க. டபுள் டோன் வந்தாலே ஒரு ஷைனிங் லுக் வந்துருங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற அழகான கலர் டபுள் டோன் கலருங்க. க்ரீன் கலரும் டார்க் ஆனந்தா கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த க்ரீன் கலர் சாரீக்கு ராணி பிங்க் கலரில் பார்டருங்க. இது ப்ளவுஸ். எங்ககிட்ட எல்லா சாரீக்கும் ப்ளவுஸோடு வந்துருங்க. எல்லா சாரியிலுமே டசில்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இந்த காட்டன் சாரீஸ்க்கு அழகுன்னா இந்த டசில்ஸ் தாங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே தனி அழகு தாங்க பொண்ணுங்களுக்கு. ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் வேணும், ஒரு கம்பீரமான தோற்றம் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணலாங்க. பட்டு புடவையெல்லாம் பின்னாடி நிற்கணும். காட்டன் சாரீஸில் அந்த மாதிரி டிசைன்ஸை க்ரியேட் பண்ணியிருக்கோங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக அழகாக ப்ளவுஸ் தைச்சு வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன்ஸ், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.